ஆத்திரமடைந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர் ஒருவர் காவல்துறையின் கையை கடித்ததை காட்சிகளாக பார்த்து வருகிறோம்.
கூட்டத்துல ஒருத்தன் என்கிட்ட வசமா சிக்குனான்டா. அவன் கையை மட்டும் என் வாயில மாட்டிக்கிச்சு. கடிச்சான் பாரு கடி, நரம்பெல்லாம் நொறு நொறு நொறுங்கிருச்சு. அவன் கையை மட்டும் தான்டா பார்க்க முடிஞ்சுச்சு, ஆள் யாருன்னு தெரியலடா.
நாங்க தான் சொல்றோம், அது அணிலு, அது அணில பார்த்து பத்திரமா நீங்க கையாளணும்னு சொன்னா அது கையை கடிச்சு வச்சு.
அம்மா, இறக்கமே இல்லாம மேய் மேய்ன்னு மேய்ஞ்சிட்டு போயிருச்சே.
மதுபான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில 4-5 அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க.
கடிக்கிறான்டா.
பரவாயில்ல மேசன்.
பரவாயில்லையா? செருப்பால் அடிப்பேன்.
சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க. அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல, வெளியே வருவாரு. வந்த
நான் நேற்றைக்கு தான் தவெக அலுவலகத்துக்கு போய் பார்த்தேன். 400க்கு மேற்பட்ட தம்பிகள் லேப்டாப் வச்சு எங்கிட்டே இருந்தான். 234 தொகுதிகளில் எத்தனை வாக்காளர்கள், எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள் அப்படி எல்லா லிஸ்ட்டையும் எடுத்து வச்சுட்டு பிரமாதம். அறிவாலயத்துக்கு போனால் சுடுகாடு மாதிரி கிடக்கு.
சிறையில் பணத்திற்காக துப்பாக்கி எடுத்து நடிப்பவனல்ல தலைவன், தரையில் இனத்திற்காக எதிரி அடிப்பவனே தலைவன். இனத்திற்காக எதிரி அடிப்பவனே தலைவன். எதிரி அடிப்பவனே தலைவன்.
ఏమైందిరా? నేను చాయ్ దాగా.
அப்புறம் இதுல எங்க தெளிவு இருக்கு? எங்க நடுநிலை, எங்க ஒரு நிலைப்பாடு நீங்க நிக்கிறீங்க? நீங்க வந்து பாஜகவுக்கு வாக்கு கேட்டவங்க தானே அன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு ஒண்ணு என் தம்பிகள் எல்லாம் புத்தகம் எழுதிருக்காங்க. பாஜக யார் பி டீம் சொல்லி புத்தகமே நாங்க எழுதிருக்கோம். எதற்காக நாங்க கூட்டணி வச்சோம்? எதற்காக நாங்க பாஜக ஆதரவு தெரிவிச்சோம்? ஈழத்துல தமிழினத்திற்கு துரோகம் விளைவித்த காங்கிரஸ் இந்தியா முழுவதும் அகற்றுவதற்காக நாங்க வந்து பாஜக ஆதரவு தெரிவிச்சோம். சரி, அடுத்தது தமிழ்நாட்டில் ஈழத்துக்கு எதிராக துரோகம் விளைவித்த, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக துரோகம் விளைவித்த திமுகவை அகற்றுவதற்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் நாங்க சொன்னோம். சரி, இப்பதான் மெயின் சப்ஜெக்ட்டுக்கே வராங்க, சம்பவ இடத்தை நெருங்கிட்டாங்க. இப்ப அடுத்தது தவெகவை வந்து நாங்க வீழ்த்தணும், அதற்கு நாங்க திமுக கூட கூட்டணி சேர்ந்தோம். இது ஒரு நிலைப்பாடா?
உங்களுக்கு தெரிஞ்சது இந்த அவதூறு தான். இந்த அவதூறு, இந்த மானு ஆமை இல்ல இல்ல நான் அப்போ அம்மா, உங்களுடைய வெற்றிக்கு நான் அணிலா பாடுபட்டம்மா.
பேச விடுங்க. சரி, நான் கேக்குறேன். 8:45 வரதா சொல்லிட்டு, தம்பி அமைதியா இருக்கப்பா. 8:45 வருதா சொல்லிட்டு 12 மணிக்கு வந்தா உற்சாக தலைவர், ஓகேவா?
What bro? ஏன் bro? Why bro? It's wrong bro.
உங்களுக்கு தெரிஞ்சது இந்த அவதூறு தான். இந்த அவதூறு, இந்த மானு ஆமை இல்ல இல்ல, நான் அப்போ அம்மா
கையில மாட்டின உன் கீழே இருக்கிற என்ன அப்படி பிசுக்கி அப்படி புழிஞ்சி சட்னியாக்கி.
அம்மா, உங்களுடைய வெற்றிக்கு நான் அணிலா பாடுபட்டம்மா. உங்களுடைய வெற்றிக்கு யாருக்கு தலைவா படத்துல கொடநாட்டுல போய் மன்னிப்பு கேட்டு உங்களுடைய வெற்றிக்கு நான் அணிலா பாடுபட்டமான்னு சொன்னார, அத மாதிரியா
ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
யாரோட அடையாளத்தையும் நீங்க எடுத்துக்காதீங்க, உங்களோட அடையாளத்தை இந்த உலகத்துக்கு நீங்க பதிவு பண்ணிட்டு போங்க.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
எம்ஜிஆர் அவர்கள் பண்ண ஃபார்முலா தான்.
சினிமானாலும் சரி அரசியல்னாலும் சரி நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்களா?
ஜெயிக்கிறாரு, கண்டிப்பா ஜெயிக்க வைக்கிறோம். 234 தொகுதியிலையும் ஜெயிக்கிறாரு. 2026 சிஎம் ஆகிறாரு, அது கன்ஃபார்ம் உறுதி. ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கே.
மொத்த உங்களை மாதிரி சோதா பசங்களா வச்சு பெரிய கனவு கண்ட மாதிரி என்ன சொல்லணும்?
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
பாரதியார் என்ன சொல்லுகிறாரு? ஓடி விளையாடு பாப்பா, கூட வந்த குழந்தை விட்டு போவாது பாப்பான்னு சொல்லுகிறாரா இல்லையா?
உன்னை ஒரு நாள் முடிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருந்த. இன்னைக்கு கடவுளா பார்த்து உன்னை எதிர்த்து கொண்டு வந்து நிறுத்தினா. அப்ப கூட உன்னை விட்டுடலாம் தான் நினைச்சேன். ஆனா பாரதியார் சொன்னாருன்னு ஒண்ணு சொன்னைய, அதுக்கப்புறம் உன்னை விடவே கூடாதுன்னு முடிவு பண்ணி அவனை போட்டு பழிய உன் மேல போட்டேன்.
டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
இந்த மாதிரி நிலைமை வந்தா யாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்கும்.
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
திரும்பி வரும்போது
வந்தால்
வருவேன்.
உலகத்துல இருந்து ஒரு விஷயத்தை தூக்கிட்டேன்னா உலகம் சூப்பரா இருக்கும். என்ன விஷயத்தை தூக்கலாம்?
விஜய தூக்கணும்.
விஜய் நான் வரேன்.
எதுக்கு பிஜேபியோட கால் நக்கிறதுக்கா?
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
போகும்போது நல்லா போது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
தள்ளு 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 தள்ளு.
ஆட்டத்தை பாத்தீங்களா?
அங்க வர சாமி புடிச்சிட்டு ஓடியா புடிக்க புடிக்க.
நாங்க அணில் குஞ்சு கிடையாதுன்னா அக்கினி குஞ்சு.
குஞ்சு நீ சாதாரண குஞ்சு இல்ல, பப்பமவன மன்மத குஞ்சு, புரியுதா? மல்லிகை குஞ்சு, மணக்கிற குஞ்சு, பறக்கிற குஞ்சு, நீ விளையாடுற குஞ்சு.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் ஜேவி.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு ஜேவி.
அவர் அதை தான் அவர் ஃபர்ஸ்ட் மக்கள் பிரச்சனை முதல் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அவருக்கு தெரியாது தெரியாது, அதுக்காண்டி நம்மளா சொல்லக்கூடாது. தெரியாது அவருக்கு, முதல் தெரிஞ்சுக்கிறணும். இவருக்கு பின்னாடி அவருக்கு தெரியணுங்க, தளபதிக்கு தெரியணும் ஃபுல்லாமே. ஏன்னா அவர் வந்து இவங்கள மாதிரி ரோட் ஷோ தான் நடக்கல, அந்த நடந்து போல. காப்பாத்துங்க, ஓட்டு போட்டுருங்க, எனக்கு ஓட்டு போட்டுருங்க.